சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் ஏக்கத்தை விட்டுவிடு, போராட்டங்களை மறந்துவிடு, உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் கலைத்துவிடு, உன் துக்கத்தை எரித்துவிடு. இனி உன் மனம் போல் நீ வாழப்போகிறாய். உன் உயிராய் கரம் பற்ற போகிறாய். உன் மனம் ஓட்டத்தையும் உன் மன ஓட்டத்தையும் உன் மன தவிப்பையும் நான் அறிவேன். நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் நீ ஆசைப்பட்ட உறவோடு தான் உன் திருமணம் நடக்கும். அப்பா, நான் இருக்கிறேன். நடக்கவே இயலாத செயலை நடத்துபவன் நான். என் அற்புதம் கொண்டு நான் உன் திருமணத்தை நடத்தி வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்களிப்பேன் என்று வாக்களித்து விட்டேன். ஆனால் அதை தேடும் முயற்சியில் நீ ஈடுபட வேண்டும். உன் வாழ்க்கையை அடைய நீ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதை இனி தனியாக நின்று தான் சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. எனவே இந்த விஷயத்தில் நீ யார் உதவியும் நாடி செல்லாதே. என் முன் அமைதியாக உட்கார்ந்து கொள். இப்பொழுது உள்ள பிரச்சனைகள் உன் மனதில் அசைப்போடு. எல்லாம் நன்றாகத்தானே நடந்து கொண்டு இருந்தது. எங்கு எந்த இடத்தில் பிரச்சனைகள் முளைத்தது என்று ஆராய்ந்து பார். யார் மூலம் பிரச்சனைகள் தொடங்கப்பட்டது என்பதை யோசித்துப் பார். இதன் ஆரம்ப முடிச்சு எதுவென்று கண்டுபிடித்து அதை அவிழ்க்கும் முயற்சியில் ஈடுபாடு. இப்பொழுது நீ எடுக்கப் போகும் இந்த முயற்சிக்கு வீரம் தேவையில்லை, விவேகம் தேவையில்லை, விவேகம் எதுவும் தேவையில்லை. உன் உடல் வலிமை தேவையில்லை, மன தைரியம் தேவை. உன் அறிவும் புத்திசாலித்தனமும் சாமார்த்தியமும் சமயோஜித புத்தியும் தேவை. எனவே பதற்றப்படாமல் இரு, பயப்படாமல் இரு. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து நகர்ந்து செல். இனி ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்காதே, அடுத்தடுத்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. முட்டி மோதினால்தான் ஒரு வழி பிறக்கும். என் மீது நம்பிக்கையை வைத்துவிட்டு நீ செயல்படத் தொடங்கு. நடந்து முடிந்ததை மறந்துவிடு, நடக்கப் போவதை மட்டும் பார். பல துயரங்கள் உன்னை துரத்துகிறது. நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில் எல்லா காரியங்களும் நடைபெற்றது. எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு. அவர்கள் கண் முன்னாலேயே உன் வாழ்க்கையை மீட்டு எடு. இந்த சாயப்பாவை நம்புபவர்களுக்கு சோதனைகள் வரும், ஆனால் மீண்டு எழுவார்கள். இதுவே எனது நியதி. காத்திருந்து காத்திருந்து என் வாழ்க்கை வெறுமையாகி விட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ சிந்திய கண்ணீரின் வலி, அதனுள் உள்ள உன் தவிப்பு என்று எல்லாம் உன் சாயப்பா பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ எடுக்கும் முயற்சியை நான் வெற்றி பெறச் செய்வேன். உனக்கு துணையாக நின்று உனக்கானதை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.